அனைவருக்கும் வணக்கம். நம்ம கேப்டன் இறுதி ஊர்வலத்தில் கழுகு வந்துச்சு. அப்புறம் 16வது நாள் காரியத்துக்கும் கழுகு வந்துச்சு. அதுக்கு பிறகு மீட்டிங் நடத்தி வெளியே எல்லாருக்கும் அன்னதானம் போட்டாங்க, அப்பையும் கழுகு வந்துச்சு. கோவில் கும்பாபிஷேகத்துக்கே வந்து தேவடு காப்பாங்க, எப்படா கழுகு வரும்னு. அப்படி இருக்கும்போது இந்த இறப்பு காரியங்கள் எல்லாத்துக்கும் கழுகு வரும்போது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் தானே. அப்போ அவங்க குடும்பத்தாராக இருக்கட்டும், அவரை நேசிக்கும் ரசிக பெருமக்களாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், அப்போ கேப்டனே அந்த கழுகுல வர்றாரு அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது உண்மைதான். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு பாருங்கள். இந்த கழுகோட சிறப்பம்சம் என்னென்னா, இடி, மழை, புயல், வெள்ளம் எது வந்தாலுமே பயப்படாது, அஞ்சி நிற்காது. ஒரு நம்ம போய் ஒதுங்கி உட்காந்துக்கிறோம், எல்லாம் சரியான பிறகு வெளியே வரும் அப்படின்னு நினைக்காது. எதுக்குமே துணிஞ்சு நிற்கிற ஒரு கழுகு அது. கழுகோட சிறப்பம்சம் அது. இன்னொரு சிறப்பம்சம் பாருங்கள், ஒரு உணவு தேவை நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னா கழுகு வந்து யார்கிட்ட இருந்தோ மற்ற விலங்குகிட்ட இருந்து அதை பிடுங்கி சாப்பிடாது, வாங்கி சாப்பிடாது. தனக்கு தானே அதை சேகரிச்சுக்கிறோம், சேர்த்துக்கொள்ளும். ஏன்னா அந்த கழுகோட சிறப்பம்சம். இந்த குணம் யார்கிட்ட இருக்குது? நம்ம கேப்டன்ட்டே இருக்குது. அதை கொடுத்து கொடுத்து அந்த பார்த்த ஒரு முகம், அதே போல் இல்லாதவங்களுக்கு அந்த செய்வோம், ஈன்றதை செய்வோம் இல்லாதவங்கிற மாதிரி அதை கொடுத்து கொடுத்து வாழ்ந்த ஒரு கேப்டன். அதே மாதிரி தான் கழுகும். கழுகும் கேப்டனும் ஒரே குணம் படைத்தவர்கள் தான். எதற்கும் துணிந்து நிற்பார்கள், துணிந்து நின்னார்கள், வென்றார்கள். அதே போல் கேப்டனை நேசிக்கும் அனைவரும் அந்த கழுகு வந்தால் வேண்டுங்க, நினைத்தது நடக்கும். நன்றி, வணக்கம்.